அனைவரும் வணக்கம். சற்று முறையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை உருவாகும் மோந்தா புயல் காரணமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க, அண்ட் எந்தெந்த மாவட்டங்களும் புயல் பாதிப்பு ஏற்படும், அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கல்லூரி மற்றும் பள்ளி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் நாளை முதல் மிக கனமழை வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்குது. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ளிட்ட, அதாவது நாளை திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை, ஆரஞ்சு எச்சரிக்கை வந்து சென்னை வானிலை மையம் வெளியிட்ட இந்த தகவல்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னமாக நாளை மறுநாள் தீவிர புயலாக மாறி மாலை அல்லது இரவில் அதாவது மச்சிலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா பகுதிகளில் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக சென்னை, அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையமே ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நிலையில் இன்று, அதாவது அக்டோபர் 16, 17 கனமழை, அதாவது மஞ்சள் அலர்ட் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் விடப்பட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு அதாவது 27ஆம் தேதி மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் பெய்ய வாய்ப்பு எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் சொல்லியிருக்காங்க. அதே போல் செங்கல்பட்டு, விழுப்புரமும் சொல்லியிருக்காங்க. அதே போல் 28ஆம் தேதி பார்த்தா மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் எந்தெந்த மாவட்டங்கள் விடப்பட்டிருக்காங்கன்னா திருவள்ளூர், அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இவ்வாறு இது வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்ற மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.